Dhamu Miracle Media நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டி போகிற பேருந்து வழி பயணத்தை தான் பார்க்க போகிறோம். நாம் அதுக்கு கோயம்புத்தூரில் புதிய பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்துக்கு வரணும். இங்கிருந்து நம்மளோட பயணம் ஊட்டிக்கு ஆரம்பிக்க போகுது. நம்மளுடைய இந்த பேருந்து கோவை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து அடுத்து துடியலூர் அப்படின்ற ஒரு பகுதியை நோக்கி போயிட்டுருக்கு. இந்த புதிய பேருந்து நிலையத்திலிருந்து துடியலூருக்கு கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் வருது. நாம் இப்போ 7 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு துடியலூரை அடைஞ்சிட்டோம். நமக்கு வலது பக்கத்தில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த இடம் தான் வந்து துடியலூர் பேருந்து நிலையம். துடியலூருக்கு அடுத்து நம்ம பெரிய நாயக்கன் பாளையம் அப்படின்ற ஒரு பகுதியை நோக்கி போயிட்டுருக்கோம். இந்த துடியலூர்லேருந்து பெரிய நாயக்கன் பாளையம் அப்படின்ற பகுதிக்கு போகிறதுக்கு 8 கிலோமீட்டர் ஆகுது. நாம் இப்போ ஒரு வழியாக 8 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு பெரிய நாயக்கன் பாளையம் அப்படின்ற ஒரு பகுதியை அடையிறோம். நாம் பெரிய நாயக்கன் பாளையம் அப்படின்னு சொல்கிற இந்த பகுதியை அடைஞ்சதுக்கப்புறம் இந்த பெரியநாயக்கன் பாளையத்திலிருந்து அடுத்து காரமடை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இந்த பெரியநாயக்கன் பாளையத்திலிருந்து காரமடை அப்படின்ற பகுதிக்கு 12 கிலோமீட்டர் வருது. நாம் ஒரு வழியாக அந்த 12 கிலோமீட்டர் பயண தூரத்தை கடந்து இப்போது காரமடை அப்படின்ற ஒரு பகுதியை அடையிறோம். காரமடை அப்படின்ற பகுதியை அடைஞ்சதுக்கப்புறம் நாம் அங்கிருந்து மேட்டுப்பாளையம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இந்த காரமடையிலிருந்து அந்த மேட்டுப்பாளையம்க்கு 7 கிலோமீட்டர் வருது. நாம் இப்போது அந்த 7 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு மேட்டுப்பாளையம் அப்படின்ற அந்த பகுதியை நம்ம அடையிறோம். நாம் ஒரு வழியாக கோவை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து துடியலூர், பெரியநாயக்கன்பாளையம், காரமடை அப்படின்ற பகுதிகளை 33 கிலோமீட்டர் கடந்து இப்போ நம்ம மேட்டுப்பாளையம் அப்படின்ற ஒரு பேருந்து நிலையத்தை அடையிறோம். இந்த மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து இதனை சுற்றியுள்ள அன்னூர் மற்றும் இங்கிருந்து கோத்தகிரி ஊட்டி போகக்கூடிய பஸ்கள்லாம் வந்து இங்கே அதிக அளவில் வந்து இயக்கப்படுது. நாம் பார்த்துட்ருக்க இந்த பிளாட்ஃபார்மில் இங்கே இருந்து தான் வந்து coonoor, உதகை, கோத்தகிரி ஆகிய இடங்களுக்கு வந்து பேருந்துகள் வந்து மேட்டுப்பாளையத்திலேருந்து இயக்கப்படுது. மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையத்தில் ஒரு 10 நிமிட தேநீர் இடைவெளிக்கு அப்புறம் நம்முடைய பயணம் மீண்டும் தொடருது. அந்த மேட்டுப்பாளையம் அப்படின்ற பகுதியை நம்ம கடந்து வந்ததுக்கப்புறம் இங்கே பவானி ஆறு அப்படின்ற ஒரு ஆற்றை பார்க்க முடியுது. நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பவானி ஆறானது நீலகிரி மலைகளில் உருவாகி அங்கிருந்து அப்பர் பவானி அப்படின்ற ஒரு இடத்துக்கு வருது. அந்த அப்பர் பவானியிலிருந்து பில்லூர் அணை வழியாக கடந்து இந்த மேட்டுப்பாளையமை கிராஸ் பண்ணி இங்கிருந்து பவானி சாகர் அணைக்கு போகுது. அந்த பவானி சாகர் அணையிலிருந்து சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம் வழியாக வந்து பவானி ஆற்றுல போய் கலக்குது. அதனால் இது வந்து பவானி ஆறு அப்படின்னு சொல்லி பெயரிடப்பட்டிருக்கு. இந்த பவானி ஆறை நம்ம கடந்து வந்ததுக்கப்புறம் இங்கே நமக்கு இடது மற்றும் வலது இரு சாலைகள் பிரிகிறத பார்க்கலாம். இங்கே வலது பக்கத்தில் நம்ம திரும்பி போனால் அப்படின்னா வந்து கோத்தகிரிக்கு போகலாம். இடது பக்கத்தில் போனால் வந்து நம்ம உதகை போகலாம். நம்ம இப்போ உதகையை நோக்கி பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். கோத்தகிரி ஊட்டி அந்த பிரிவு சாலையிலிருந்து நம்ம இப்போ ஊட்டி நோக்கி பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். இங்கே நமக்கு இடது பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்கை பார்க்க முடியுது. இதுதான் அந்த வழியில் உள்ள கடைசி பெட்ரோல் பங்க். அந்த பெட்ரோல் பங்கை கடந்து வந்ததுக்கப்புறம் இங்கே ஒரு எல்பிஜி கேஸை பார்க்க முடியுது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம coonoor போனால் தான் gas and petrol bunk available. அதனால் இங்கே அடிச்சுக்கிறவங்க அடிச்சுக்கோங்க. நம்ம அந்த எல்பிஜி கேஸை கடந்து ஒரு 200 மீட்டர் வந்ததுக்கப்புறம் நம்மளால் இங்கே வலது பக்கத்தில் அந்த பிளாக் தண்டர் பார்க்க முடியுது. இதுதான் அந்த மேட்டுப்பாளையம்ல உள்ள பிளாக் தண்டர்.
அந்த பிளாக் தண்டர் அப்படின்ற அந்த பகுதியிலேருந்து நம்ம கொஞ்சம் தூரம் பயணம் செஞ்சு வந்தோம் அப்படின்னா வந்து நம்மளால் இங்கே ஒரு ரயில் தண்டவாளத்தை பார்க்க முடியுது. இந்த ரயில் தண்டவாளம் தான் வந்து மேட்டுப்பாளையம்லேருந்து coonoor வழியாக செல்லக்கூடிய அந்த ரயில் வழி பாதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த பாதை வந்து அந்த coonoor போகக்கூடிய பாதை. நம்ம அங்கிருந்து மறுபடியும் கடந்து வந்துட்டுருக்கோம். இந்த வழியில் நம்ம வலது மற்றும் இடது பக்கத்தில் அதிகமான பாக்கு மரங்களை பார்க்க முடியுது. அதுக்கிடையில் நம்ம பஸ்ஸு போகும்போது நம்ம பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. பாக்கு தோட்டங்களை கடந்து வந்ததுக்கப்புறம் இங்கே கல்லார் அப்படின்ற ஒரு பகுதியை அடையிறோம். இந்த கல்லார் அப்படின்ற பகுதியில் ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட அந்த இரும்பு பாலத்தை நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கு கீழே ஓடுற அந்த கல்லாற்றையும் நம்மளால் பார்த்து ரசிக்க முடியுது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஊட்டி பயணத்தில் கல்லார் அப்படின்ற ஒரு பகுதி வழியாக இப்போ நம்ம பயணம் செஞ்சுட்ருக்கோம். இந்த கல்லார் பகுதியில் நமக்கு வலது பக்கத்தில் இங்கே வனத்துறைக்கு கட்டுப்பாட்டு கீழே இருக்கிற ஒரு சோதனை சாவடியை பார்க்க முடியுது. அந்த சோதனை சாவடியை கடந்து போய்கிட்டு இருக்கோம். அந்த சோதனை சாவடியை கடந்து கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் நம்மளால் இங்கே இடது பக்கத்தில் ஒரு சுங்கச்சாவடியை பார்க்க முடியுது. இந்த சுங்கச்சாவடியில் 10 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரை சுங்க கட்டணங்களாக வந்து வசூலிக்கப்படுது. இந்த சுங்கச்சாவடிக்கு அடுத்து நமக்கு வலது பக்கத்தில் இங்கே கல்லார் பூங்காக்கு போகிறதுக்குண்டான வழியை பார்க்க முடியுது. நம்மளோட இந்த ஊட்டி பயணமானது இனி மலை குன்றுகளை தான் இருக்க போகுது. இந்த ஊட்டி அப்படின்ற பேர் உதகை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இந்த உதகையானது தமிழகத்தில் நீலகிரி மலையில் அமைஞ்சிருக்கு. இந்த உதகை நீலகிரி மாவட்டத்தோட தலைநகரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஊட்டியானது தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 7340 அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த ஊட்டியை 12ஆம் நூற்றாண்டில் வந்து திப்பு சுல்தான் ஆட்சி செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் 18ஆம் நூற்றாண்டில் வந்து ஆங்கிலேயர் கைவசம் வந்திருக்கு. அந்த ஆங்கிலேயர் கைவசம் 18ஆம் நூற்றாண்டில் இந்த ஊட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இங்கே சாலை போக்குவரத்தும் ரயில் வழி போக்குவரத்தும் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஊட்டியானது தொடா அப்படின்ற ஒரு மொழியில் ஒத்தக்கல் மந்து அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டிருக்கு. தமிழில் ஒற்றைக்கல் மந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்களால் வந்து இந்த ஒற்றைக்கல் மந்தை அப்படின்ற இடத்த வந்து உதகமண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர் ஆட்சி முடிஞ்சதுக்கப்புறம் உதகமண்ட் அப்படின்ற ஆங்கிலேயர்களால் அழைக்கப்பட்ட பெயர் வந்து 1972ஆம் ஆண்டு அப்போதைய தமிழக முதல்வர் உதகமண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருக்காங்க. நாம் மேட்டுப்பாளையம்லேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் மலை பயணத்துக்கு அப்புறம் பர்லியாறு அப்படின்ற ஒரு இடத்த அடையிறோம். இந்த பர்லியாறு அப்படின்ற இடத்துல நம்மளால் இடது பக்கத்தில் ஒரு சோதனை சாவடியை பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் நம்ம இங்கே வலது பக்கத்தில் ஒரு நீர்வீழ்ச்சியை பார்க்க முடியுது. அந்த நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்தில் சின்ன சின்ன கடைகள் வந்து அந்த செடிகள் விற்கப்படுறதையும் அங்கிருந்து நம்ம இடது பக்கத்தில் இங்கே விளைவிக்கக்கூடிய அந்த பழங்கள் விற்கக்கூடியதையும் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த ஊட்டி மலைகளில் விளைவிக்கக்கூடிய மா, பலா, ஆரஞ்சு, ஆப்பிள் மற்றும் பல வகையான பழங்கள் வந்து இந்த பர்லியாறு அப்படின்ற இடத்துல விற்கப்படுறதை நம்மளால் பார்க்க முடியுது. கோவை முதல் ஊட்டி வரையிலான பேருந்து பயணத்தில் நாம் பர்லியாறு அப்படின்ற இடத்துல இருந்து அடுத்து coonoor அப்படின்ற பகுதியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இந்த பர்லியாறு அப்படின்ற இடத்துல இருந்து coonoor பகுதிக்கு 19 கிலோமீட்டர் வருது.
பர்லியாறு அப்படின்ற அந்த இடத்துலேருந்து நம்ம கொஞ்சம் தூரம் பயணம் செஞ்சு வந்ததுக்கப்புறம் இங்கே கரும்பாடி அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தை அடையிறோம். உதகமண்டலமான ஊட்டிக்கு அடுத்த ஒரு பெரிய ஊர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து அது வந்து coonoor தான். இந்த குன்னூரானது மேட்டுப்பாளையத்திலேருந்து சுமார் 34 கிலோமீட்டருக்கு அப்புறம் அமைஞ்சிருக்கு. இந்த coonoor வந்து நீலகிரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. உதகமண்டலத்துக்கு அடுத்து உள்ள ஒரு பெரிய ஊர்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த coonoor சொல்லலாம். இந்த குன்னூரை சுற்றி நிறைய சுற்றுலாத்தலங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. கோவை முதல் ஊட்டி வரையிலான நம்மளுடைய பேருந்து பயணமானது தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. நம்மளோட அந்த பேருந்து பயணமானது கோவையில் புதிய பேருந்து நிலையம் அப்படின்ற இடத்துல 3 மணிக்கு ஆரம்பிச்சது. நாம் இப்போ 3 மணிக்கு ஆரம்பித்து மேட்டுப்பாளையம் அப்படின்ற பகுதியை அடைஞ்சு அங்கிருந்து பர்லியாறு அப்படின்ற ஒரு இடத்த வந்து அடைஞ்சோம். இப்போ நம்ம பர்லியாறு அப்படின்ற இந்த இடத்துல இருந்து அடுத்து coonoor அப்படின்ற ஒரு பகுதியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இந்த குன்னூரானது கடல் மட்டத்திலிருந்து சுமார் 1930 மீட்டர் உயரத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த குன்னூரை சுற்றி பல சுற்றுலாத்தலங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த சுற்றுலாத்தலங்களை நம்ம பற்றி பார்க்கலாம். கேத்ரின் நீர்வீழ்ச்சி, டால்பின் நோஸ், லாம்ப் பாறை, லா நீர்வீழ்ச்சி, சிம்ஸ் பூங்கா, குவான்சே தேயிலை தொழிற்சாலை, மறைக்கப்பட்ட பள்ளத்தாக்கு, கற்றாரி அருவி, துருக்கோட்டை, புனித சர்ச் ஆலயம் அப்படின்ட்டு பல வகையான சுற்றுலாத்தலங்கள் வந்து இங்கே சுற்றி அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய இந்த ஊட்டி பேருந்து பயணமானது மலை குன்றுகளில் போயிட்டுருக்கு. நாம் இப்போது கீழே தரை மட்டத்திலேருந்து ஒரு முக்கால்வாசி மலைகள் அளவுக்கு வந்தாச்சு. இங்கே இந்த பார்க்குறது இந்த மலைகள் ரொம்ப அழகாக இருக்குது. அந்த சூரியன் மாதிரி அந்த ஒளிகள் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த மலைகள் பாருங்கள், சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. பர்லியாறு அப்படின்ற இடத்துல இருந்து நம்ம coonoor நோக்கி போயிட்டுருக்கோம். இந்த குன்னூருக்கு போகிற வழியில் நம்மளால அங்கே ரயில் பாதையை பார்க்க முடியுது. இந்த ரயில் பாதையானது மேட்டுப்பாளையம்லேருந்து குன்னூருக்கு 1854 தொடங்கி சில ஆட்சி காரணங்களால் 45 ஆண்டுகள் வந்து தாமதமாகி 1899 வந்து முடிச்சிருக்காங்க. அந்த 1899க்கு அப்புறம் தான் வந்து மேட்டுப்பாளையம்லேருந்து குன்னூருக்கு ரயில் வழி பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இந்தியாவில் காணப்படுற ஒற்றை பற்சக்கர ரயில் பாதை அப்படின்ற சிறப்பையும் பெற்றிருக்கு. நம்ம பர்லியார் அப்படின்ற இடத்துக்கு அப்புறம் சில மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் நம்ம காட்டேரி அப்படின்ற ஒரு இடத்த அடைகிறோம். இந்த காட்டேரி அப்படின்ற இடத்துல நமக்கு இங்கே இடது பக்கத்தில் காட்டேரி பார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்க்கை பார்க்க முடியுது. இந்த பார்க் பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குது. பர்லியாருக்கு அப்புறம் இப்போ ஒரு பெரிய கிராமம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த காட்டேரி அப்படின்ற ஒரு ஏரியாவை சொல்லலாம். இந்த காட்டேரியில் தான் நமக்கு டீ எஸ்டேட்டும் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த இடது பக்கத்தில் பாருங்கள், அந்த மஞ்சள் கலரில் ஃபுல்லாக அந்த செடிகளை வச்சு இந்த காட்டேரி பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க் செட்டப்பில் இருக்குது. இங்கேருந்து நமக்கு கரெக்டாக அந்த தேயிலை தோட்டங்கள் வந்து ஆரம்பிக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது அந்த மலை குன்றுகள் வழியாக அந்த சூரியனோட அந்த வெளிச்சம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம இந்த காட்டேரின்ற பகுதி நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இந்த பகுதிக்கு வந்தோடனே இங்கே ஒரு நீர்வீழ்ச்சியை பார்க்க முடியுது. பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த நீர்வீழ்ச்சியானது லாஸ் நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த காட்டேரிக்கு அடுத்து லாஸ் நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த நீர்வீழ்ச்சி நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இங்கே வலது பக்கத்தில் அதோட ஆரம்ப பாயிண்ட் பார்க்குறோம். இதுதான் வந்து லாஸ் நீர்வீழ்ச்சி. நாம் அந்த லாஸ் நீர்வீழ்ச்சியை கடந்து இப்போ நம்ம அடுத்து coonoor நோக்கி போய்கிட்டு இருக்கோம். கோவை முதல் ஊட்டி வரையிலான பேருந்து பயணத்தில் நாம் இப்போ காட்டேரி அப்படின்ற ஒரு இடத்துல பயணம் செஞ்சிட்ருக்கோம். இந்த காட்டேரி அப்படின்ற இடத்துல நம்ம தேயிலை தோட்டங்களை அதிகம் பார்க்க முடியுது. நம்ம இங்கிருந்து அந்த தேயிலை தோட்டங்களை பார்க்கும் பொழுது அதுக்கிடையில் அந்த மரங்கள், அந்த தேயிலை தோட்டங்கள், அதுக்கிடையில் போகிற அந்த ஒற்றை வழி பாதை, பின்னாடி தெரிகிற அந்த மலைகள், அந்த மலையில் தெரிகிற அந்த இரவு நேரம் அந்த சூரிய வெளிச்சம் பார்க்க ரொம்பவும் அழகாக இருக்குது. நம்ம தொடர்ந்து இந்த பயணத்தில் வந்து போய்கிட்டு இருக்கோம். நாம் இப்போது பர்லியர் அப்படின்ற இடத்துல இருந்து 19 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு coonoor அப்படின்ற ஒரு பகுதியை அடையிறோம். நம்ம இந்த coonoor பகுதியை அடைஞ்சதுக்கப்புறம் நம்மளால் இங்கே சாலையோர வலது பக்கத்தில் பெரிய பெரிய மரங்களை வரிசையாக காண முடியுது. அதுக்கு பக்கத்தில் தண்டவாளமும் அது தூரத்தில் ஒரு மணிக்கூண்டு பார்த்தீங்களா, இதுதான் வந்து இந்த coonoorல உள்ள பேருந்து நிலையம். இந்த பேருந்துலேருந்து சிம்ஸ் பார்க்குக்கு பஸ் அவைலபிள் இருக்குது. இங்கே வந்து coonoor வந்தீங்க அப்படின்னா இந்த சிம்ஸ் பார்க்கு மறக்காமல் போய் பாருங்கள். அது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கே வந்து சின்ன சின்ன குருவிகள், கலர் கலர் குருவிகள், நிறைய இப்போ ரோஜா தோட்டங்கள் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். மேட்டுப்பாளையம்லேருந்து ஒரு 34 கிலோமீட்டர் மலைகளில் பயணம் செஞ்சு coonoor அப்படின்ற ஒரு பகுதியை அடையிறோம். நம்ம இந்த coonoor பகுதிக்கு வந்தோம் அப்படின்னா வந்து நமக்கு இங்கே இடது பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்க்கை பார்க்க முடியுது. மேட்டுப்பாளையம்ல பெட்ரோல் அடிச்சதுக்கப்புறம் நம்ம 34 கிலோமீட்டர் மலை பயணத்துக்கு அப்புறம் இங்கே அடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக வந்து சிட்டியில் தான் வந்து பயணம் செய்ய போகிறோம். நம்மளோட இங்கே ரைட் சைடில் வலது பக்கத்தில் நம்ம coonoorோட ரயில்வே ஸ்டேஷனை பார்க்க முடியுது. ஆரம்ப காலகட்டத்தில் மேட்டுப்பாளையம்லேருந்து coonoor வரைக்கும் தான் வந்து 1899 ரயில் பாதை அமைச்சு ரயில் பயணம் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் 1908 தான் coonoorலேருந்து உதகை மண்டலமான ஊட்டிக்கு ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்டிருக்கு. கோவை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஊட்டி வரையிலான பேருந்து பயண கட்டணம் 81 ரூபாய் வந்து வசூலிக்கப்படுது. நம்மளோட இந்த பயணம் கோயம்புத்தூரில் ஆரம்பித்து அங்கிருந்து மேட்டுப்பாளையம் அப்படின்ற பகுதியை அடைஞ்சு அங்கிருந்து நம்ம coonoor அப்படின்ற ஒரு பகுதியை அடைஞ்சோம். இப்போ நம்ம coonoor வந்து அடுத்து 20 கிலோமீட்டருக்கு அடுத்து உள்ள உதகை மண்டலமான ஊட்டிக்கு போயிட்டு இருக்கோம். coonoorலேருந்து சிறிது நேரம் பயணத்துக்கு அப்புறம் நம்ம கரும்பாலம் அப்படின்ற ஒரு பகுதியை அடைகிறோம். இந்த பகுதியில் இராணுவ பாதுகாப்பு பயிற்சி மையம் மற்றும் இராணுவ கல்லூரி வந்து அமைஞ்சிருக்கு.
கரும்பாலம் அப்படின்ற அந்த வெல்லிங்டன் இராணுவ பயிற்சி மையத்தை நம்ம கடந்து வந்ததுக்கப்புறம் இங்கே அரவங்காடு அப்படின்ற ஒரு பகுதிக்கு நம்ம அடையிறோம். இந்த அரவங்காடு பகுதியில் கார்டைட் அப்படின்ற ஒரு தொழிற்சாலையை பார்க்க முடியுது. இந்த தொழிற்சாலையானது இராணுவத்திற்கு தேவையான அந்த புகையில வெடிமருந்து பொருட்களை வந்து தயாரிக்கிற இடம். இந்த தொழிற்சாலையானது 1903ஆம் ஆண்டு இங்கே வந்து தொடங்கப்பட்டிருக்கு. குன்னூர்லேருந்து நம்ம இப்போ ஊட்டியை நோக்கி பயணம் செஞ்சிட்ருக்கோம். இந்த ஊட்டியில் நம்ம சுற்றி பார்க்க நிறைய இடங்கள் இருக்குது. அதாவது ஊட்டி ஏரி, பொட்டானிக்கல் கார்டன், வென்லாக் டவுன்ஸ், தொட்டபெட்டா, பைகாரா ஏரி, பனிச்சரிவு ஏரி, முக்கூர்த்தி, ஊட்டி ஷாப்பிங், ரோஜா தோட்டம், படகு சவாரி, கலக்கத்தி நீர்வீழ்ச்சி, புலிமலை, கெய்ஹரன் ஹில்ஸ், குதிரை பந்தய மைதானம், கட்டக்கட்டி அருவி, வேலி வியூ, பொம்மை ரயில், முக்கூர்த்தி நேஷனல் பார்க் அப்படின்ற இன்னும் ஏராளமான சுற்றுலா இடங்கள் வந்து இந்த ஊட்டியில் வந்து அமைஞ்சிருக்கு. அரவங்காடு அப்படின்ற இடத்துல இருந்து அடுத்து நம்ம எல்லநல்லி அப்படின்ற ஒரு பகுதியை அடையிறோம். இந்த எல்லநல்லி பகுதியிலிருந்து நம்ம ஊட்டியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இப்போது மணி கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ஃபுல்லாக இருட்டிடுச்சு. கோயம்புத்தூரில் 3:30 மணிக்கு ஆரம்பித்த நம்மளுடைய பேருந்து பயணமானது இப்போ 6:45க்கு கடந்து போய்கிட்டு இருக்கு. இந்த போகிற வழியில் நம்ம பார்க்குறப்போ நம்ம அந்த சன்லைட், அதாவது இப்போ சூரியன் வந்து இரவு வேளையில் இறங்கியாச்சு. பார்க்க இங்கேருந்து தூரத்தில் பார்க்குறதுக்கு அந்த தூரத்தில் இருக்கிற மலைகள், அந்த செக்க சிவந்த வானம், அந்த பனிமூட்டம் வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த பனிமூட்டம் இது பார்க்கறதுக்கு ரொம்ப இந்த இடம் ரொம்ப அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த பனிமூட்டத்தில் அந்த தெரியுற அந்த லைட்ஸ்லாம் ஸ்டார்ஸ் மாதிரி அழகாக பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இரவு நேரத்தில் வந்தீங்க அப்படின்னா இந்த வியூ பாயிண்ட்ஸ் உங்களால் வந்து பார்த்து ரசிக்க முடியும். நம்மளோட இந்த பயணம் coonoor நகராட்சியிலேருந்து ஊட்டிக்குள்ளே இப்போ நுழைஞ்சிட்டோம். நம்மளோட இந்த கோவை முதல் ஊட்டி வரையிலான பேருந்து பயணமானது கோவை புதிய பேருந்து நிலையத்தில் 3:30 மணிக்கு ஆரம்பிச்சது. 3:30 மணிக்கு ஆரம்பித்து அங்கேருந்து மேட்டுப்பாளையம் அப்படின்ற பகுதி அடைஞ்சு அங்கேருந்து coonoor அப்படின்ற ஒரு பகுதி வரை இப்போ நம்ம ஊட்டிக்கு வந்தடைஞ்சிட்டோம். நம்மளோட உதகை மண்டலமான ஊட்டி இந்தியாவில் தமிழகத்தில் நீலகிரி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் கடல் மட்டத்திலிருந்து 7347 அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கு. கோவை முதல் ஊட்டி வரையிலான இந்த பேருந்து பயணமானது கோவை புதிய பேருந்து நிலையத்தில் 3:30 மணிக்கு ஆரம்பிச்சது. இப்போ மணி 7. நம்மளுடைய பேருந்து பயணமானது ஊட்டி பேருந்து நிலையத்தில் முடிவுக்கு வருது. இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் வந்து பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Dhamu Miracle Media. நன்றி, வணக்கம்.